வயிற்றுல நிற்க கூடாது.
நல்லா தூக்கி காமி.
கைவிடு. ஏன் என்ன கொடுக்கூடா? ஏன் கொடுக்கூடா? நான் என் போய் புள்ளி வாங்குறது, நான் என் புள்ளி வாங்குறது? என்னையும் பாரு, என் அறிவையும் பாரு, என் வயிற்றையும் பாரு நடக்கிறா. யாரு?
வாடியம்மா.
அவன் நான் வச்சுக்கணும்.
யாரா அவன்? ஆம்பளை நாங்க போன் பண்ணி கூப்பிட்டுமா? போன் பண்ணி கூப்பிட்டுமா?
என்ன பாவத்தை செய்தேன் இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாய் அத்தா? நான் உனக்கு என்ன பாவத்தை செய்தேன்? உனக்கு என்ன துரோகத்தை செய்தேன் அத்தா? என்ன துரோகத்தை செய்தேன்?
என்ன பாவத்தை செய்த, என்ன துரோகம் செய்து நடிக்கிறேன். திருமணம் முடிந்து நாட்டு நகரம் சென்று விட்டேன். அன்று சென்றவன் இப்பதான் திரும்பி வருகிறேன். அப்படி வரும்பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாயே, இந்த கருவுக்கு காரணம் யார்?
என்னங்க, கோபம் என்பது நெருப்பிலும் கொடிது என்று உரைப்பார்கள். அம்மா அமைதியா இருங்க தாயே.
சைலன்ஸ். யாருமா சைடுல?
சண்டை போடாதீங்க அம்மா.
போய் சண்டை போடலாம் இருமா.
இல்ல இல்ல,
என் குடும்பத்திலேயும் சண்டையா அம்மா கம்னு இருங்க தாயே.
குழந்தைகளை பேச வேண்டாங்க, சும்மா ஆர்வம் பாக்குறாங்க.
அமைதியா இருங்க அம்மா. யாரு கண்டுபிடிச்சோ தெரியல, எந்த நேரத்துல வந்து நலுங்கு வச்சு எனக்கு தாலி எடுத்து கொடுத்தாங்களோ. என் குடும்பத்தை பாருங்க அம்மா. என்னங்க, கோபம் என்பது நெருப்பிலும் கொடிது என்று உரைப்பார்கள். சந்தேகம் என்பது தீராத தொத்து விழா என்று உரைப்பார்கள். தாலி கட்டிய மனம் மீது உனக்கு சந்தேகம் வந்து விட்டதா? வேண்டாங்க, உண்மையை நான் உரைத்து விடுகிறேன் அத்தா, உரைத்து விடுகிறேன் அத்தா. ஒரு சாமியார் வந்தார், கனியை கொடுத்தார். கனியை புசித்த மறு நிமிடமே நிறைவாத கர்ப்பிணியாக ஆகிவிட்டேன்.
ஐயோ தாய்க்குலமே, கிராம பொதுமக்களே, கிராம பொதுவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, கேட்டீங்களா? அம்மா தாய்க்குலமே, என் மனைவி சொன்ன வார்த்தையை கேட்டீங்களா? சாமியார் வந்தாரா, பயம் விட்டாரா, வயிற்றுல புள்ள வந்துச்சான். அருமையாக இருக்குது பாரு கதை. இது வரைக்கும் யாருன்னா கேள்விப்பட்டுக்கிறீங்களா? யாருன்னா கேள்விப்பட்டுக்கிறீங்களா? மாயமா வயசுல பெரியவங்க நீங்களே சொல்லுங்க. நேரம் தயவு செய்து யாரும் இந்த கிராமத்துல யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க. எதுக்கு வீண் செலவு? கல்யாணம் மண்டபம் பார்க்கணும், பொண்ணு வீட்டுக்கார மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும், மாப்பிள்ளை வீட்டுக்கார பொண்ணு வீட்டுக்கு வரணும், ஆடு மாடு மேய்க்கிறவங்களும் 15,000 கேட்கலாம். எதுக்கு வீண் செலவு பண்ணி கிடக்குறீங்க? அதெல்லாம் தேவை கிடையாது. நேராக பொம்பளைங்களாம் என்ன பண்றீங்க, கோயில் குளத்துக்கு போங்க, அங்கே சாமியார் இருப்பான். சாமியார் கையால பழம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல புள்ள வந்துடும். ஆம்பளைங்களுக்கும் எந்த வேலை இல்லாமல் கிடப்பாங்க அவங்களும் நிம்மதியா.
ஒரு ஆணு பெண்ணு மறந்தால் அந்த பெண்ணின் வயிற்றிலே கருவிலே அந்த கருதரிக்கும் பிறக்குவது. சாமியார் வந்தானா பழம் கொடுத்தானா சாப்பிட்டாலும் வயிற்றுல புள்ள இருக்கும். ஆமா, சாமியார் வந்தான் சாமியார் வந்தான் சொல்றியா? வந்தானே சாமியாரு, அவன் அறியாத பையனா வயசானவனா?
என்னங்க சாமியார் என்பவர் யார்? தெய்வத்திற்கு சமமான சிவனை நினைத்து சிவனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று பிறந்த சிவன் ஐயா. அவர்கள் பாவம் நம்மளுக்கு சும்மா விடாதுங்க.
கேட்டீங்களாமா?
வேண்டாங்க, அப்படியே பேசாதீங்க.
சரி, வந்தானே சாமியாரா, அவனுக்கு தீவாரத்துல காமிச்சியா?
சிவ சிவா,
தீவாரத்துல காமிச்சா இல்லையா?
ஓம் நமச்சிவாய.
அந்த சாமியார் பார்த்தானா?
ஆண்டவா
ஊதுவத்தி ஏத்தி காமிச்சா இல்லையா?
இறைவா, நீங்களா இப்படி எல்லாம் பேசுகிறாய்?
சாமியார் வந்தானா கனி கொடுத்தாலும் அந்த கனியை புசித்தாலோ வயிற்றுல கரு உண்மையை கூறு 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 கூறு. தளபதியாரே, வாருங்கள். தளபதியாரே, நம் நாட்டில்
நான் தான்
இளவரசே,
தொட்டு தாலிகட்டு கணவனுக்கு துரோகத்தை செய்துவிட்டு மாற்றானோடு ஒன்று சேர்ந்து நிறைவாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு என்ன தண்டனை? தளபதியாரே, அப்படி
ஒரு பெண்ணா பிறந்தவன் கட்டிய கணவனுக்கு துரோகம் செய்தால்
அவனுக்கு மரண தண்டனையே காலச்சு.
அந்த பெண் யாராக இருந்தாலும்,
யாராக இருந்தாலும், நாட்டில் ஒருவராக இருந்தாலும் சரி, அரண்மனை பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி,
ஏன்
தண்டனை என்பது அனைவருக்கு பொதுவானது.
என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி. ஆமா, யாரு?
இப்படிப்பட்ட தவறு செய்தவள் யார் தெரியுமா? இதோ இருக்கின்றாளே என் மனைவி ஸ்ரீதேவி. அந்த கருவுக்கு காரணம் யார் என்று கேட்டு பாருங்கள், கூறினால் பாருங்கள், இல்லை என்றால் என்ன செய்து முடிக்க வேண்டுமோ?
ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா உலகை காக்க பரம்பொருளை படி அளக்கக்கூடிய தெய்வமே, தொட்டு தாலி கட்டிய கணவரை சாட்டை கொண்டு வேட்டையாடி இந்த பாவி யாரும் இல்லாத அனாதை அடிக்கு செய்து விட்டாரு.
ஐயோ பாவம்.
யாரது? யாரது?
ஸ்ரீதேவி,
யாரது?
தளபதி யாருமா?
தளபதியார?
ஆ
அட கொடியவனே, நீயா? அன்று ஒரு நாள் அம்மனுடைய ஆலயத்தில் என் கற்பை சூறை ஆட வேண்டும் என்று நினைத்து வந்தார். இன்று இங்கு எதற்காக வந்திருக்கிறார்?
அம்மா,
அன்று ஏதோ
சபல புத்தியால் உன்னிடம் தவறாக நடந்து கொண்டேன். அதற்காக இந்த பாவையை மன்னித்து விடம்மா. இப்போது உன் கூட பிறக்காத அண்ணனா நினைச்சிக்கம்மா.
என்ன
உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குது.
உண்மையாக?
சத்தியமாக, நிச்சயமாக, சத்தியமா.
நிச்சயமாக, சத்தியமாக? அண்ணா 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 அண்ணா.
இப்படி குட்டியா வீங்கி போகுது, இந்த அளவுக்கு அடிக்கிறது.
என்ன செய்வது? கோபக்கார கணவர் அண்ணா, என் கணவர்.
ஐயோ பாவம்,
ஒரு நிலையை நினைத்தா எனக்கு மிகவும் பாவமா
இருக்கிறது. எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாத ஒரு நிலைமை உனக்கு வந்து விட்டது.
பெண்ணாக பிறப்பது பாவம் என்று உரைப்பார்கள்.
பாவம் பாவம்.
நான் எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்று நான் ஜனித்தேனோ இந்த பாவிக்கு இப்படி எல்லாம் நடக்கிறது அண்ணா.
அம்மா,
திருமணம் நடந்த ஒரு கணவர் இந்நாள் வரையில் ஒன்றாக
இருந்தது கிடையாது. ஆனால் இப்போது கருத்தரித்திருக்கிறாய். இந்த கருவுக்கு என்னம்மா காரணம்?
அண்ணா, ஒரு சாமியார் வந்தார், கனியை கொடுத்தார். கனியை புசித்த ஒரு நிமிடமே நிறைமாத கர்ப்பிணியாக ஆகிவிட்டு கர்ப்பிணியாக.
நிறை மாத ஓடியா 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 ஓடியா. இந்த மாதிரி பிடிக்காத காலில்
என்னடி அப்படி பாக்குறீங்களே?
அதானே தெரியல, எல்லாருக்கும் பாரு அப்படியே கண்ணு வெடிக்குது அப்படியே.
ஏய், அங்க கையை நீட்டுற வேலை வச்சுக்காத, கீழே இறங்கி வந்தா ஒரு திருப்பு ஒரு முறுக்கு முறுக்கிடுவேன். தோடி.
சகிலா,
என்னங்க என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம்.
அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்வாயா?
நீ சொல்லுங்க.
கோயிலுக்கு போனா சாமியார் இருப்பாங்க, நீ பாத்துக்கிற?
நான் போகாத கோயில் குழம்பு இல்ல, நான் பார்க்காத சாமியாரே கிடையாது.
அப்படி சொல்றேன்,
ஆமா.
சரி, பழம் சாப்பிட்டுக்கிறியா?
நிறைய பழம் சாப்பிட்டுக்கிறேனே.
சாப்பிட்டுக்கிறேன்.
இது வரைக்கும் குழந்தை பிறந்தது உனக்கு?
ஏயா இச்சுன்னா பல்லுக்குலாம் கொட்டி போடும், வயசுக்கு நான் உயரத்துல புள்ள வந்துடும் அப்படின்னு பார்க்க.
ஏன் இல்ல?
பழம் சாப்பிட்டா குழந்தை பிறகுதுன்னு சொல்றாங்க இப்பெல்லாம்.
அப்படின்னு பார்க்க போனா நான் போகாத கோயில் இல்லை, நான் பார்க்காத சாமியார் இல்லை, நான் சாப்பிடாத பழம் இல்லை.
ஆ ஆ ஆ இல்ல,
என் வயிற்றுல ஒரு பூச்சா புழுவா ஒண்ணு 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 நிக்கலையே.
உனக்கு இல்ல. ஆனா
பழம் சாப்பிட்டா தான் நான் நினைவாத கர்ப்பிணியாருன்னு ஒருத்தர் சொல்றான்.
யார் அவ அப்பேற்பட்ட பத்தினிய?
யார் தெரியுமா? அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு.
My God, Sridevi.
இந்த மூதேவியே தான்
என்னங்க இதுல ஏதோ விஷயம் அடங்குது.
இருக்குது.
ஆமா, அத நான் கேக்குறேன், நீ மொட்டத்தனமா கேட்டிருப்ப.
உண்மையை சொல்ல வரைக்கும் விடாத. நான் கொஞ்சம் கோவம் தானே.
பெண்ணுன்னு கூட பெண்ணுக்கு தெரியும். பெண்ணுங்கிட்ட ரகசியம் அப்படியே பக்குவமா கேட்கணும், பாசமா அன்பா பேசணும்.
அது என்னமோ வாஸ்தவம் தான்.
அதெல்லாம் எனக்கு தான் தெரியும்.
ஆம்பளைக்கு தெரியாது, எத்தனையோ பேர் எவ்வளவு கலக்குறாங்க.
ஆமா,
நீ இப்ப கலந்து எப்படின்னா எனக்கு
உண்மையை மட்டும் வாங்கி கொடு போதும்.
உண்மை தெரியும்.
ஆமா, இந்த கருவு காரணம் யாருன்னு தெரியணும்.
போ உள்ள ஓரம் போ, ஓரம் போ. ஐயோ பாவத்தே, எப்படிலாம் அடிச்சு போட்டுக்கிறாங்க பாரு. என்னதான் நடந்துச்சு தெரியல அம்மாவுக்கு.
அம்மா,
எழுந்திரிமா எழுந்திரிமா எழுந்திரிமா. ஐயோ பாவம், ஏமா இப்படிலாம் அடிச்சு போட்டிருக்காங்களே. அழாதம்மா அழாதம்மா.
யார் பெற்றெடுத்த பெண்ணோ என் மீது கருணை காட்டுகிறார்களே. அம்மா, தாயே, தாயிலை தந்தையிலை சொந்த பந்தம் என்று யாரும் இல்லாத ஏனாதே அம்மா.
என்ன செய்வேன் ஜனங்க?
நீ நானாதுக்கு நீங்கள் அடைக்கலத்தை கொடுங்கள் தாயே.
நாங்க ஐயோ கீழே தள்ளிடாதம்மா. நாங்க இருக்க 4 எலும்பு 3 கிலோ சதி வச்சு எனக்கு தந்துட்டு போறேன்.
அதுக்கே தான் ஆட்டம் போடுற.
அம்மா அழாதம்மா, உனக்கு ஆதரவா நான் இருக்கிறேன். நானும் உன்னை போல அனாததாம்மா, உனக்கு துணையா நான் இருக்கிறேம்மா. நீ எதுக்கும் கலங்காது, எல்லாம் சரியாயிடும். சரியா?
சொன்னா தெரியுதாம்மா,
உன்னுடைய காதலை எங்க இருந்தாலும் சரிம்மா, அவனை தேடி கண்டுபிடிச்சுன்னு வரேன். இந்த கருவுக்கு காரணம் யாரு?
என் காதெல்லாம் யாரும் இல்லம்மா.
வேற எப்படி இது வந்தது?
அம்மா, இதுக்கு காரணம் யார் என்று கேட்கிறாயா?
அததான் கேட்கிறேன்.
ஒரு சாமியார் வந்தார், கடையை கொடுத்தார், கடையை புத்தித்த மருந்து மணிமணி மாத முடியாது.
அது நாடோடி என்கிட்ட வந்தா சாமியார் வயிற்றுல புள்ள கொடுத்தா புள்ள வந்துடும். ஏய் ஒழுங்கு மரியாதை கேட்கிறேன், அந்த கருவுக்கு காரணம் யாரு?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, முடியாது.
எங்க போன? எவகிட்ட போன? எவனை வச்சுக்கிறேன்? அடி என்ன சொன்ன?
அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் விதித்த பாடு.
என்னடா சரியா வெட்டுறான்? அநியாயம்.
ஐயோ
வராதையா விட்டாண்ட. அடியா மாப்பிள மாமா வேப்பிள்ள அடிக்கும். வராதையா விட்டாண்ட. ஏய், ஏன் மாப்பிள?
ஓடி போலாம்,
அவளே என்னடா போடுறீங்க?
போமா போலாம்.
அவளை நானா?
இறங்கு.
என்ன மாமா நியாயமா? நியாயமானு கேட்க. நான் தான் பொம்பளை என் வயிற்றுல புள்ள நின்னுச்சா?
அடிக்கிறான்.
ஓய், அங்க கூட்டம் சுத்தி தாங்கடா. வா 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 வா, போட்டு வா.
நியாயமா? புள்ள வாங்க உங்களை பாத்துக்கிறியா?
அதானே
நான் கூட தான் பொம்பளை கரையா வயிற்றுல நிக்க கூடாது.
நல்லா தூக்காமி
கை விடு. ஏன் என்ன ரெண்டு கொடுக்குறா? ஏன் கொடுக்குறா? நான் என் போய் புள்ளி வாங்க, நான் என் புள்ளி வாங்கிறது. என்னையும் பாரு, என் அழிவையும் பாரு, என் வயிற்றையும் பாரு நடக்கிறா. யாரு?
வாடியம்மா.
ஏய் அவன் நான் வச்சுக்கணும்.
யாரா அவன் ஆம்பியார நாங்க போன் பண்ணி கூப்பிட்டுமா? போன் பண்ணி கூப்பிட்டுமாமா?
எங்கடா ஜாதி? ஆடாயம்.
ஏய் கேள்வியா என்ன
ஏய் சைலண்டா இருங்க, சைலண்டா இருங்க, சைலண்டா இருங்க.
சைலண்ட் ஆரு. பப்னாஸ் வருது.
யாரு நீங்களா? அவன் நானோ கூப்பிட்டு மாதிரி இருக்குது, அவனு போய் நம்ம இஷ்டம் மாதிரி இருக்குது. அவனுக்கு என்ன வேலை வீட்டாண்ட? என்ன வேலை அவனுக்கு?
ஐயோ
ஏ கேவியா புரியா புரியா
டாக்டர் பாபுலு
ஏன் கத்துற? ஏய் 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 என்ன பேசுறியா? தக்காளி இப்ப பேச சொல்லு. என்ன கைக்கு தேவை? என்ன பேசுற? அவன் வீட்டு தோட்டத்துல நான் ஓட்டல கட்டுக்கு வரான்.
பொண்டாட்டி சாப்பாடு சரியா போட்டா அதே வாட்டி
சரிடி இல்ல உக்காந்துக்கிற பொங்கட்டுங்க எல்லாரும் சொல்லுவோம்.
யார் மாட்டியா?
10 பேர்கிட்ட போறேன் நான். 10 பேர்கிட்ட போற எனக்கே வகுத்துல புள்ள நிக்கல. ஆம்பியா கை கூட வைக்கிறான் எவ்வளவு புள்ள எப்படி சொல்லு. ஆனா என் சாடை போடு ஜாதி ஜாதி வாங்குறியா? விட்றான் விட்றா அப்படி வை விட்றா.
என்னம்மா லக லக
10 பேர்கிட்ட போறேன் நானு. 10 பேர்கிட்ட போற எனக்கே வகுத்துல புள்ள நிக்கல. ஆம்பியா கை கூட வைக்கிறான் எவ்வளவு புள்ள எப்படி சொல்லு.
யாரு உண்டமா சப்போர்ட்டா பேசுகிறா?
உண்மையை சொல்லாம இந்த காட்டுக்கு ஓடி வந்துட்டான் திருவேலங்காடு.
வந்துட்டா
என்னங்க இந்த காட்டுல
ஒரே எரிப்பு
இங்க இருக்கிற கத்தி முட்டையெல்லாம் பொறுக்கி முடியாத எடுத்து சாம்பல் ஆகணும்.
ஆகட்டும்.
தாய பொன்னியம்மா பொன்னியம்மா, நெஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி.
அண்ணன் வெட்ட போறாரு, கைக்கு வர்றாரு. ஏய் அட போயிச்சு மணியா, அப்படி வாயா, மேல வா.
ஏந்திரா தப்போ
நீ ஏன் செய்யணும்? அதை தைரியம் செய்வாங்க. வா வா வா, மேல வா. அதேதான் அம்மா தாயி, பொன்னியம்மா தாயி, எப்படி இருந்தாலும் நீதாம்மா ஏத்துக்கணும்.
ஏன்டா எனக்கு இதெல்லாம் காட்டிக்கிறா? போற ஆடு பண்ற மாதிரி பண்ணிக்கிறானே.
Right, okay.
நான் எல்லையா ஓட போறேன் நான்.
ஏண்டா என்னத்துக்கு இதெல்லாம் போடுகிற?
சொல்றா போண்டா. ஓ வரவேற்பு மாலை உனக்குதான்.
இதெல்லாம் என்னத்துக்கு? யாருக்கு?
உன்னோட தர சிரிச்சிக்கோ.
ஏன்?
தோட எப்ப பார்க்க போற ராஜா?
ஏடா
எப்ப பார்க்க போறா? மானாரியா சிரிச்சுக்கா இருப்ப, மானாரியா அடிப்பியே. நாளைக்கு தானே நான் ஓ.
டேய் கவலைப்படாதே, உடலும் உடமையும் அதை தாய்க்கே சொந்தம்.
ஆ சரி. ஆமாம். ஆ சரிதாங்க.
நீ கவலைப்படாத. எதுக்கு இப்ப கூப்பிட்டா?
ஸ்ரீதேவியை யாருன்னு கேட்டோம், கருவு காரணம் யாருன்னு கேட்டோம், சொல்ல மறுத்தா.
ம் சொல்லல. ஆ ஆமா
இதே காட்டுல கட்டி முட்டா போட்டு கொளுத்துன ஐயா.
கொளுத்தணும்.
கொளுத்துற நேரத்துல அவ வயிறானது வெடிச்சது.
ம் ஆமா ஆமா.
வெடிச்ச உடனே ஒரு உருவம் வந்தது. அது யாருன்னு தெரியல.
எங்க
இந்த அம்மா யாருன்னு தெரியல.
எங்க ரயில் கறிவாரி போட்டு போலுக்கு அப்படியே விட்டு வந்துட்டா போலுக்கு.
என்னதுப்பா
ரயில் இன்ஜின் கறிவாரி போட்ட மாதிரி இருக்கிறல்ல.
அது அள்ளி போடுறாங்களா அந்த இது? அது
ஆ கவுல் கவுல் யாரு நீ?
இது இது வடை, இது வடை எடுக்கிற கம்பி தானே?
இல்லப்பா, இது வேற.
ஆ வேற சாமா. ஆ சரிதான்.
யாரு நீ?
நான் தெரியவில்லை. மாறி நானடா, ஒரு மாறி நானடா.
ஒரு மாறி நானடா, ஒரு மாறி நானடா.
ஸ்ரீதேவி கலந்து வந்தவன் இந்த கருமாரி.
பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன சாமி கடிக்காது, பொதி சுமக்காது.
வலிக்கிற நாய குதிக்கிற மாடு, அந்த மாதிரிதான் இவன்.
ஆ
ஜிங்கு புங்குன்னு குச்சிங்கிறான். என்னத்துக்கு யாரு இருந்தாலும் கேட்டேன்.
அதானே.
கருமாரியா
போனா இன்னாரு பலான வீட்டுக்காரு, இந்த பக்கத்துக்காரு அக்கத்துக்காரு சொல்லணும்.
இது இவன் இவன் வீட்டு பையன், இவன் அவன் வீட்டு பையன் இல்லைங்க அப்படின்னு அட்ரஸ் சொல்லணும்.
ஆ எங்க வீட்டு பையன் சொல்லணும்.
ஆ
அதை விட்டு விட்டு ஜிங்கு புங்குன்னு குச்சிருந்தாவா எனக்கு தெரியும்.
அதானே.
டேய் ஸ்ரீதேவி கருவுல அந்த கருமாரி ஆடா பாய்ங்க மூஞ்ச பாருங்களா, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வச்ச மாதிரி இருக்குது.
பிறந்தவன் இவன் தான் கருமாரியா.
சரி சரி.
இவன் கருமாரின்னு சொல்றா.
ஆ
இவனுடைய நாமஜெயம் மொத்தம் 108.
108.
அந்த 108 நாமஜெயம்
ஆ
வேப்பமரத்தாரி உதிக்கிறார் வேப்பிலைக்காரியா, உற்சாக நாகமாக உருவெடுக்கிறார் நாகாத்த தேவியா, ஊர்காக்கும் உமையவளா, காஞ்சி காமாட்சியா, மதுரை மீனாட்சியா, காசி விசாலாட்சியா, திருக்கடையூர் அபிராமியா, இல்லை உலகால உமையவளா, ஓம் சக்தியா, பராசக்தியா, இல்ல வந்தா பராசக்தியா?
அடடே. ஆ அதானே. ஆ ஆ சத்யா
இல்ல இவ தண்டமாரி கோமாரி கொத்துமாரி என்று சொல்லக்கூடிய சரியான கேப் மாரியா?
நண்டு மாதிரி புத்து மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்ன கோமாரியா?
காலில் வரும் மாட்டுக்கெல்லாம் வரும் காலில்.
ஆ அடா போடா சோமாரி.
டேய் சரி அதை விடு.
ஆ விடு.
இவளுக்கு எனக்கு என்னடா பகை இருக்குது?
அதானே.
கருமாரியா ஏன் வந்தா தெரியலையே.
கருமாரியா ஏன் வந்த?
யாரு வந்த?
எதுக்கு வந்த? நான்
ஸ்ரீதேவி யாருன்னு தெரியுமா?
யாரு?
என்னுடைய அருளால் பிறந்தவள்.
ஆஹா.
அப்படி இருக்கிறது வந்து என்னுடைய ஆளுக்கு ஒரு பெண்களை கற்பை சூறையாடி விட்டா நான் உன்னை விட்டுடுவேனா?
ம்.
என்னுடைய அருளால் பிறந்தவள் பாராமல் அவளை அடி அடி அடித்து உதைத்து தாட்டி கொண்டு.